தமிழக ஆழ்கடலில் எரிவாயு எடுக்கும் திட்டத்திற்கான ஏலத்தை ஒன்றிய அரசு ONGC நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது. இதற்கு மீனவர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்தியா முழுவதும் 28 பகுதிகளில் எரிவாயு மற்றும் எண்ணெய் எடுக்கும் திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருந்தது. இதற்கான ஏலம் திறந்தவெளி அனுமதி அடிப்படையில் விடப்பட்டது. இந்த ஏலத்தை ONGC நிறுவனம் எடுத்திருக்கிறது. அதன்படி கன்னியாகுமரி கடல் பகுதியில் 3 இடங்களிலும், சென்னைக்கு அருகே ஒரு இடத்திலும் எரிவாயு எடுக்கப்பட உள்ளது. இந்திய பெருங்கடல், அரபிக்கடல், வங்காள விரிகுடா என 3 கடல்கள் சங்கமிக்கும் குமரிக்கடல் பகுதியில் மேற்கொள்ளப்பட இருக்கும் இந்த எரிவாயு எடுக்கும் திட்டம் கடுமையான சுற்றுச்சூழல் பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என சூழியல் ஆர்வலர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக வாட்ச் பேங்க் எனப்படும் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைந்திருக்கும் பகுதியில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட இருக்கிறது. உலகிலேயே 20 இடங்கள் மட்டுமே இந்த பட்டியலில் இடம் பிடித்துள்ளன. 200 வகையான அரிய மீன் வகைகள், 44 வகையான எலாஸ்மோ பிராஞ்ச் எனப்படும் அரிய வகை மீன் இனங்கள் இந்த பகுதியில் மட்டுமே காணப்படுகின்றன. தட்பவெப்பம், இரை ஆகியவை காரணமாக மீன்வளம் அபரிமிதமாக உள்ள பகுதியாக வாட்ச் பேங்க் அறியப்படுகிறது. மே மாதம் முதல் அக்டோபர் வரையில் அதிக அளவு மீன்கள் இங்கிருந்து பிடிக்கப்படுகின்றன. குமரி, திருநெல்வேலி, கேரளாவின் திருவனந்தபுரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவர்களின் வாழ்வாதாரம் வாட்ச் பேங்கையே நம்பியுள்ளது. இப்படி 2 மாநிலத்தின் உயிர்நாடியாக திகழும் வாட்ச் பேங்கில் மேற்கொள்ளப்பட இருக்கும் எரிவாயு திட்டம் மொத்த மீன்வளத்தையும் அழித்துவிடும் என எச்சரிக்கிறார்கள் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள். கடல் படுகையில் எரிவாயுக்காக ஆழ்துளையிடும் போது ஏற்படும் பாதிப்புகள் மீன்களை மட்டுமல்லாமல் கடல்வாழ் உயிர்களை மிக மோசமாக பாதிக்கும். எரிவாயு மற்றும் எண்ணெய் எடுக்கையில் கடல் நீரில் எண்ணெய் கலத்தல் உள்ளிட்ட நிகழ்வுகள் தவிர்க்க முடியாதது. ஆனால் இது உயிர்வளம் மிக்க வாட்ச் பேங்கையே வறண்ட நீர்ப்பரப்பாக மாற்றிவிடும் என்கிறார்கள் கடல்சார் சுற்றுச்சூழல் நிபுணர்கள். அதீத மீன்வளம் கொண்ட இந்த பகுதியை 1974ஆம் ஆண்டு இந்திரா காந்தி ராஜதந்திர நடவடிக்கை மூலம் இந்தியாவுடன் இணைத்தார். 1.6 கிலோமீட்டர் நீளமும் 300 மீட்டர் அகலமும் கொண்ட கச்சத்தீவுக்கு பதில் பல லட்சக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரமாக திகழும் வாட்ச் பேங்க் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. கச்சத்தீவு விவகாரத்தை திரித்து பரப்பும் பாஜக அரசு மக்களின் உயிர்நாடியாக திகழும் வாட்ச் பேங்க் பகுதியில் எரிவாயு எடுக்கும் நடவடிக்கையையும் தொடங்கியுள்ளது. பாஜகவின் மக்கள் நலன் எனும் இரட்டை வேடம் இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது.